ஹாய், ஹலோ, வணக்கம். இதுக்கு முன்னாடி போட்ட ஷார்ட்ஸில் நான் சொல்லியிருந்தேன், எங்கள் வீட்டில் ஒரு அழகான சாத்துக்கொடி மரம் இருக்குது அப்படின்னு. அதில் காய்கள் பறிக்கும்போது உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் 2 நாள் தான், அதுக்கப்புறம் நான் கர்நாடகாவுக்கு போயிடுவேன். வீட்டில் சாத்துக்கொடி மரத்தில் எனக்காக வச்சுருந்த காய்களை எல்லாத்தையுமே இன்றைக்கி காலையிலேயே அப்பா பறிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த சாத்துக்கொடி மரத்தில் எப்போவுமே நிறைய காய்கள் காய்க்கும். இந்த வருஷம் கொஞ்சம் காய்கள் குறைவு தான். எப்பொழுதுமே காய்கள் பறித்தா பக்கத்து வீட்டில் ரிலேஷன்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்படின்னு நிறைய பேருக்கு கொடுப்போங்க. எனக்காக விட்டு வச்சிருந்த காய்கள் கொஞ்சம் பழுக்கவே ஆரம்பிச்சிடுச்சு. நல்ல பெரிய பெரிய காய்களாக இருந்துச்சுங்க. இந்த பழுத்த பழங்களை அப்படியே உரித்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. ஜூஸ் போட்டும் குடிக்கலாம். சாத்துக்கொடியில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. இதை குழந்தைகளுக்கு ஜூஸாக கொடுக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். விட்டமின் ஏ, விட்டமின் இ போன்ற நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.